முஆவியா ரலியல்லாஹு பதவி ஏற்றுட்டு, எது ஹசன் ரலியல்லாஹு பையத் செஞ்சுட்டு மதீனாவில் வந்து பதவி ஏற்க வருவார், பையத்துக்கு வருவார். யாரும் விரும்பியெல்லாம் பையத்து செய்யலை. அப்போ செய்யும்போது அவர் சொல்வார், முஸ்லீம்கள் அவ இப்னு உமர் போய் உட்காருவார். அந்த ஹதீஸ் புகாரில் ஃபுல்லாக எடுத்து பாருங்க. அப்போ சொல்லும்போது முஆவியா ரலியல்லாஹு உரையாற்றினார்கள், மக்கள் ஒன்று கூடியிருக்க மஸ்ஜித் நபவியில் மா முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் உரையாற்றினார்கள். இந்த கிலாஃபத் விஷயத்தில் பேச விரும்புபவர்கள் கொஞ்சம் தலையை உயர்த்தி பேசட்டும், பேசுறவங்க அந்த தலையை தூக்கி பேசுங்க அப்படின்னா என்ன இதெல்லாம் என்ன துணி? தலை உயர்த்தி பேசுங்கள், உங்களுக்கு மாலை போடப்படும். இதுக்கு உடனே இப்படி மிரட்டுவாங்க. தலை உயர்த்தினா என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம மாலை போடுறோம், சால்வை போத்துறோம், அப்போ என்ன கொஞ்சம் இப்படி வாங்க, கொஞ்சம் தலையை தூக்குங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மீனிங் அப்படின்னு. எங்களுக்கு சரி, உங்களுக்கு அந்த மீனிங்காக வச்சிங்க, எங்களுக்கு வேற மீனிங் புரியுது, அதை விடுங்க. நிச்சயமாக அவரை விட கிலாஃபத்துக்கு நான் தான் தகுதியுடையவன், ஏன் அவரின் தந்தையை விட அதிகம் தகுதியுடையவன். அப்போ அந்த கவுண்டர் மனசுல வச்சுட்டு இங்க கவுண்டர் கொடுக்குறாரு, புரியுதா இல்லையா? உங்க அப்பா தானே சொன்னாரு மக்கா வெற்றியில வந்த இஸ்லாத்துக்கு வந்தவங்களுக்கு தகுதி கிடையாதுன்ட்டு. இங்க வந்துட்டு அப்பா அது அதை வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறார். யார்ப்பா அது சொன்னது எனக்கு தகுதி இல்லைன்னு? உங்க அப்பாவா? இப்போ சொல்றேன், உங்க அப்பாவோட எனக்கு தகுதி இருக்குங்கிறார். இதுதான் ஸ்டேட்மெண்ட், எல்லாரும் மேட்ச் பண்ணுங்க. அப்போ என்ன பிரச்சனைங்கிறது புரிஞ்சிருச்சு இல்லைங்க. உஸ்மானியனுடைய கொலையெல்லாம் வந்து ஒரு அது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அதாவது மே ஆமாம், அது அது விட்டுரு, அது ஏன் போட்டு வந்துடுறாங்களே, அப்படி வராங்களே ஆக்ரோஷமாக வந்து அப்படி வந்து டிஃபெண்ட் பண்ண வராங்க. இப்போ இதில் வரும்போது ஏன் இவங்க ரசூல்லாவுடைய குடும்பத்தை வந்து ஆட்சியாளராக வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அது ஒரு டைம் இருக்குது. அப்போ மஷூரா வைப்பாங்க பாருங்க, பொதுவாக மஷூரா ஒன்று நடக்கும் தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து ஃபைனல் மஷூரா ஒன்று நடந்துடும், ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. யார் இந்த ஹல்லல் வஹ்து, என்னது ஹல்லல் அஹ்தா, அது என்ன, ஆ அதாவது அந்த முடிச்சை போடுபவர்கள் அவிழ்ப்பவர்கள். சரி, அரபியில் என்னமோ இருந்துட்டு போகுது, அது சொல்லக்கூட இவனுக்கு வரல, அவன் வரல, மேட்ரு என்னன்னு புரியுது இல்லை. இது ரெண்டு, அந்த முடிச்சை போடுபவர்கள் அவிழ்ப்பவர்கள், புரியுதா? இவர்களுக்கு வந்து இவர்கள் தான் டிசைட் பண்ணுவாங்க கேண்டிடேட் யாருன்னு, புரியுதா? கேண்டிடேட் யாருங்கிறது இவங்க டிசைட் பண்ணுவாங்க. இந்த கேண்டிடேட் மக்கள் மத்தியில் சர்க்குலேட் ஆகும். இந்த ஆறு பேர்னா ஆறு பேர் நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்க? உமர்னா உமர் லியோனோ வந்து செலக்ட் பண்ணது அபூபக்கர் லியோனோ வந்து கேண்டிடேட்டாக கொண்டு போகிறாங்க. ஒரே கேண்டிடேட் தான் வந்தார், வேற நாமினேஷனே வரல. உமர் லியோனோ பதவிக்கு வரும்போது நாமினேஷனே வேற யாரும் பண்ணல, எல்லாரும் சஜஸ்ட் பண்ண பேர் உமர் லியோனோ தான். அந்த பத்து பேரில் அலிகிட்ட கேட்டாலும் உமர் தாங்கிறாரு, உஸ்மான்கிட்ட கேட்டாலும் உமர் தாங்கிறாரு, தல்ஹாட்ட கேட்டாலும் உமருங்கிறாரு, ஜுபைர்கிட்ட கேட்டாலும் உமருங்கிற. வந்ததே ஒரே கேண்டிடேட் தான். இவங்க பத்து இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, யாரு? அபூபக்கர் லியோனோ முடிவு பண்ணிட்டாங்க அடுத்த கேண்டிடேட் இவர் தான்ட்டு. ஆனால் மக்கள்கிட்டையும் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. இவ் உமர் விஷயத்தில் அதிருப்தி இருக்கான்னா ரிமார்க்ஸ்லாம் வருது, இல்லைப்பா அவர் கோபமாக நடந்துக்குவார், இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவர் என்ன சொல்கிறார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேலன்ஸ் ஆயிடுவோம். அவர் கொஞ்சம் அதுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா மக்கள் கன்வின்ஸ் ஆகிறாங்க. ஆனால் இது பாருங்கள், எலெக்ஷன் வந்து டபுள் கட்டமாக நடக்கும். இப்போ இன்றைக்கும் நமக்கு நடக்குதா வேட்பாளர் தேர்வு? எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷன் தான் முடிவு பண்ணும்.
எலெக்ஷன் கமிஷன் தானே முடிவு பண்ணுது, வேட்புமனு வாங்குறதா வேண்டாமா, ரத்து பண்ணுமா பண்ணக்கூடாதா, இவன் அவன் மேலே கேஸ் இருக்கக்கூடாது, அவன் தானே கிரைட்டேரியா வைக்கிறான். அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய ரோல் தான் அஷ்ரா முபஷரா ப்ளே பண்ணாங்க, புரியுதா? அதுக்கு அடுத்த ரோல் வந்து பப்ளிக், அந்த பப்ளிக் டீம் எலெக்ஷனுக்கு வரும். அந்த ஓட்டு வந்து ஜென்ரலாக பார்ப்போம், அப்போ மெஜாரிட்டி பார்க்கப்படும். அப்போ மெஜாரிட்டி பார்க்கும்போது அப்போ வந்து துலக்காக்கள் டீம் கேட்கப்படும், அன்சாரிகள்கிட்ட அன்சாரிகள் அல்லாதவங்க கேட்கப்படும், ஈராக்லையும் கேட்கப்படும். அது அதாவது டோட்டலாக மதீனாலன்னு வச்சிங்களா, வெறும் மதீனா மட்டும்தான் அப்போ கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ மதீனா ஃபுல்லாக கேட்கும்போது அலிர்லியம் பேர் மட்டும் சஜஷனுக்கே வராது. இந்த மற்ற ஆட்கள்லாம் சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. யார் இந்த உமையாக்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ வந்தாலும் உஸ்மானு தல்ஹா அலி என்ன பண்ணலாம், உஸ்மானை போடுங்க, தல்ஹா அலி தல்ஹா போடுங்க, அபுபக்கர் இவர் இவர் அலி போடுங்க அப்படின்னு. இப்படி பார்க்கும்போது உமர்லியாவுக்கு ஒரு நெருடலாக இருக்குது, என்னடா இது எப்போ சஜஷன் கொடுத்தாலும் இவங்களை மட்டும் ஃபில்டர் பண்ணிக்கிறாங்க தனியாக, அஹ்ல பைத்தை மட்டும் ஒதுக்கியே வைக்கிறாங்க அப்படின்னு. முடிச்சிடலாம், ஒரு அரை மணி நேரம் அதோட முடிஞ்சிடும், சரியா? அதனால் தொழுகை தள்ளி வச்சுட்டு முடிச்சிடலாம். மதியானத்துக்கப்புறம் ஒரு மஷூரா பண்ணலாம், சரியா? அப்போ அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது வந்து மக்சதே ஹுசைனில் எண்பத்தொம்போது பேஜில் அந்த சம்பவத்தை கொண்டு வர இமாம் தஹபி இருக்கிறார் இல்லையா, அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அவர் சொல்கிறார், எப்போது நபியின் குடும்பத்தாரை ஆட்சியில் அமர்த்தும் பேச்சு வரும்போதும் மக்களில் ஒரு பிரிவினர் எதிர்ப்பாகவே செயல்பட்டார்கள். அந்த கூட்டம் அலியின் தேர்வின் போது வெளிச்சத்திற்கே வந்துவிட்டார்கள். அவர்கள் தங்களின் முறை எப்போது வரும் என்று காத்து கொடுத்தார்கள். அவங்க ஆட்சி எங்களுக்கு எப்போ வரும், எங்கே எப்போ வரும்னு சொல்லிட்டு அவங்க ஏங்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இப்னு அப்பாஸை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்கள், நீங்கள் நபியின் சகோதரர்கள், என்னதான் இருந்தாலும் நபியோட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஏன் உங்களை கலீஃபாவாக ஆக்க முன் வருவதில்லை? அதாவது அலியா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும், ஏன் உங்கள் ஃபேமிலியிலேருந்து யாரும் வரணும்னு மட்டும் சஜஷனே வரமாட்டேங்குதே, மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கையே வரமாட்டேங்குதே, என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அது இப்னு அப்பாஸ் சொல்கிறாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு அதை பற்றிலாம் தெரியாதுங்க, எங்களை ஏன் செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிற. உமர்லேயும் சொல்கிறேன், நானே அறிவேன். உமர்லேயும் சாதாரண ஆளா? அவர் சொல்கிறார், எனக்கே தெரியும், குறைஷிகள் நபித்துவமும் உங்களிடம் இருப்பதும் ஹிலாஃபத்தும் உங்களிடம் இருந்தால் நமக்கு என்னதான் மிஞ்சும் என்று எண்ணுகிறார்கள். அவங்க குறைஷிகள் என்ன நினைக்கிறாங்க, அதே மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு அவர் இமாம் கமெண்ட் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, தப்பி தவறி ரசூல்லாவுடைய குடும்பத்தை மட்டும் ஒரு தடவை நம்ம செலக்ட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் சீக்வன்ஸாகவே ஃபேமிலி மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா கேரக்டர் பியூரான கேரக்டரா. ரசூல்லாவுக்கு அப்புறம் அலிக்கு அப்புறம் யாரை விரும்புனாங்க மக்கள்? இயல்பாக என்ன நடந்துச்சு? ஹசனை தானே விரும்புனாங்க. ஏன் விரும்புனாங்க? ரசூல்லா மேலே இருக்கக்கூடிய ஒரு முஹப்பத்து, கொஞ்சம் தகுதி அவங்களுக்கு இருந்தாலே போதும், அவங்கள தான் உட்கார பார்ப்பாங்க. புரியுங்களா? இந்த மக்களுக்கு வந்து காலங்காலமாக ரசூல்லா பிடிக்கும், ரசூல்லாவுடைய அந்த குடும்பமும் பிடிக்கும், அவங்க மேலே இருக்கக்கூடிய உபகாரங்கள், ரசூல்லா சொன்ன விஷயங்கள், அவங்களுக்கு ஓட்டு போட்டாலே சொர்க்கங்கிற மாதிரி நினச்சிக்குவாங்களே. என் குடும்பத்தை நேசிச்சிங்கன்னா அல்லாஹ் இடத்துல உங்களுக்கு ம கூலி இருக்குன்ட்டாங்களா? அப்போ என்ன நினைப்பாங்க, ரசூல்லா குடும்பத்துக்கு எதிராக இருக்கிற ஒரு கேண்டிடேட் நான் எப்படி ஓட்டு போடுவேன்? அப்போ ரசூல்லா குடும்பம்னு எடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்களா, அதில் சாலிஹான ஒருத்தர் எப்பயும் இருப்பார்ல. கேட்டால் ஒரே ஆள், நான் ஒரே அப்பாவுக்கு பிறந்தவங்களும் நான் சொல்லலை, புரியுதா இல்லையா? மாற்றி மாற்றியாவது பிறப்பாங்கல்ல, ஒரு ஒரு ஜைனுலாப்தீன், ஒரு பாக்கரு, அப்படி இப்படி அந்த தங்கச்சி மகன், இப்படி இப்படி வரும். மக்கள்கிட்ட ப்ரொபோசல்னு போச்சுனாலே இப்படி போக ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் அடுத்த ஃபேமிலியை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால் எதை வேணாலும் சகிச்சுக்கலாம், ரசூல்லாவுடைய ஃபேமிலி மட்டும் இருக்கவே கூடாதுங்கிறதுல அவங்க உறுதியாக இருந்திருக்காங்க. ஏன் கொன்னாங்க புரியுதா? அதாவது போட்டு ஓரமாக உட்கார வச்சிருக்கலாம், சிறுமைப்படுத்தி உட்கார வச்சிருக்கலாம், ஒதுக்கி உட்கார வச்சிருக்கலாம், அல்லது டம்மி ஆக்கியிருக்கலாம். அவங்க வ இருந்தாலே டேஞ்சர். அதுவும் நேரடி வாரிசு, அதுவும் ரசூல்லாவுடைய முகஜாடையோடு இருக்கக்கூடிய வாரிசுகள்லாம் இருக்கவே கூடாது. இப்போ மற்றவங்க அதாவது எழுபத்தி ரெண்டையும் அறுத்தாங்க. அதான் சரி, கர்பலால மினிமம் என்ன பண்ணியிருக்கலாம், தலைவரை வீழ்த்திருக்கலாமா? ஹுசேன் அலி அவனை வீழ்த்திருக்கலாம். சின்ன சின்ன குழந்தைய டெமாலிஷ் பண்றாங்கன்னா என்ன மீனிங்? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இன அழிப்பு. இது போரும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, அது இன அழிப்பு. யாருடைய இனம் அழிக்கப்பட்டது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இனம் அழிக்கப்பட்டது. அந்த கேடு கெட்டவர்களை வக்காலத்து வாங்குறதை விட மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டம் வேற எதுவுமே கிடையாது. அதுக்கு ஒரு நியாயம், அதுக்கு ஒரு ஃபிலாசபி, அதுக்கு வந்து ஒரு ஜட்ஜு வேறு. அதுவும் நம்ம இந்த இடத்துல எப்படின்னா நம்ம நீதியை தான் பார்க்கணும். நீதி வந்து யசீத்கிட்ட இருந்துச்சு. இது என்ன நீதி? அவங்களுக்கு வேலிடே கிடையாது, ஆட்சியாளர் வேலிடே கிடையாது யசீது. கரெக்டாக என்ன நீதி? ஒரே நீதி தான். இப்னு உமர் வந்து ஓட்டு போட்டார். அப்போ ஏன் அப்போ கடைசி ஓட்டை போட்டார்? ஃபர்ஸ்ட் ஓட்டு ஏன் போடல இப்னு உமர்? கேட்டாங்கல்ல ஓட்டு போடுங்கன்ட்டு, நான்லாம் போட மாட்டேன்னாங்க. இந்த இதெல்லாம் நான்லாம் பங்கெடுத்துக்க மாட்டேன், கடை மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டால் கடைசியாக என்கிட்ட வாங்க. அப்போ எவ்வளோ பின்னாடி போயிட்டார் அவர்? ஹல்லுல் வக்துல இருந்திருக்காரா அவர்? முஷூரா கமிட்டி மெம்பராக அவர் ப்ளே பண்ணாரா ரோல்? இல்லை, எங்கே போயிட்டார் அவர்? அப்போ தன்னை பின்னாடி ஏன் கொண்டு போயிட்டார்? ஷூரா கமிட்டி இவர் தானே சஜஸ்ட் பண்ணியிருக்கணும் அந்த இடத்துல. யசீத் இவர் முன்னாடி நின்று யசீஸை சஜஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அதை ஒரு நன்மைன்னு நினைச்சாரா பாவம்னு நினைச்சாரா? அது நன்மைன்னு நினச்சிருந்தாருன்னா அது முன்னாடி நின்று சொல்லியிருப்பார். எல்லாரும் ஓட்டு போட்டாங்க, அல்லாட்ட என்ன பதில் சொல்வீங்கன்னு கேட்கும்போது கூட என்ன சொல்கிறார், எல்லாரும் போட்டாங்க, இஜ்மா உடைக்க வேணான்னு நான் போட்டேன் அப்படின்னு. இதுதான் விஷயம். இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் நடக்கும்போதே உஸ்மான் ரலியல்லாஹு தேர்வின் போதே இந்த சாது பின் அபீசரா அவர் யார்? அவர் ரசூல்லா காலத்திலே முர்த்ததா போனார்ல அவர். ரசூல்லா வந்தோட ஹதீஸில் சொல்லும் நாலு பேரை வந்து காபாத்துடைய திரைக்குள்ளே இருந்தாலும் கொன்னுருங்க அப்படின்னாங்களே. இந்த உஸ்மான் காலத்தில் கூட்டிகிட்டு வந்து அவர் உஸ்மான் தலை மறுப்பாங்க அவர். இன்னொருத்தர் வலீத் பின் உக்பா, இவர் யார்? பொய்யருன்னு குரான் சொல்லக்கூடிய சர்டிஃபிகேட் கொடுத்த ஒருத்தர். ஃபாசிக் ஒரு செய்தியை கொண்டு வந்து அதை ஆய்வு பண்ணீங்கன்னு சொன்னால அந்த ஃபாசிக் யார்? வலீத் பின் உக்பா. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அந்த எலெக்ஷன் நடக்கும்போது அலியோ உஸ்மானா அப்படிங்கும்போது அவர் சொல்றார், உஸ்மானை தேர்வு செய்தால் மட்டுமே குறைஷிகள் ஆகிய நாங்கள் ஆதரவு தருவோம், இல்லை என்றால் நாங்கள் பிளவை ஏற்படுத்துவோம், பெரிய பிரச்சனையை உண்டாக்குவோம் அப்படி. அப்போ அங்கேயே போட்டாங்களே. அப்போ அலி ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹு நார்மல் டெத்தாய் வந்திருந்தாலும் இந்த கூட்டம் கண்டிப்பாக வேற ஒரு மேட்டரை கையில் வச்சு இது பிரச்சனை பண்ணியிருக்கும். இந்த பிரச்சனை பின்னாளிலிருந்தே இருந்திருக்கு. உமர் ரலியல்லாஹு காலத்தில் உடைக்கப்பட்ட க உடைக்கப்பட்ட கதவு எது? உடைக்கப்பட்டதுன்னு இருந்துச்சுன்னா உடைச்சவங்க ஒருத்தன் பாரு. அந்த உடைச்ச கும்பல் யாருன்னா இந்த கும்பல். உடைக்கப்பட்டது தானே, திறக்கப்பட்டது ஏதோன்னு அது அதுவாக காற்று அடித்து இயற்கை டிசாஸ்டர் சுனாமி வந்து உடஞ்சுதான். அந்த உடைச்ச கும்பல் யாருன்னா இந்த கும்பல் தான். அப்போ அதில் அதில் மர்வானுடைய பிளே இருந்துச்சு. அதெல்லாம் அதுதான் டீட்டெயிலாக கர்பலாவில் பேசியிருப்போம். ஹுசைன் உஸ் உஸ்மான் ரலியல்லாஹு கொலையில் சூழ்ச்சி இவர்கள் தான். உஸ்மான் ரலியல்லாஹு கொன்னவங்க யாருன்னா மர்வான் கும்பல் தான். என்ன பண்ணாங்க? அது என்ன பண்ணால் மக்களுடைய கோபம் இன்னும் அதிகரித்தும் அதெல்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் ட்ரஸ்ட்டு பண்ணாங்க. யா இங்கே இங்கேயும் அங்கேயும் மூட்டி விடுற வேலையை பார்த்தாங்க. இந்த கேரக்டர் சில இருக்கும், இந்த அந்த இந்த வேலையை பண்ணிவிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அந்த வேலையை பண்ணிட்டு இங்கேயும் இங்கேயும் அதை பண்ணிகிட்ருக்கும். அப்போ அதை பண்ணி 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 தான் இவங்க என்ன பண்ணாங்க, அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு போய் அதோடைய பிளாஸ்ட்டு தான் எங்கே விழுது, அலிலியாவுடைய அந்த தேர்வில் வந்து விழுது. ஆனால் அலிலியா தேர்வே வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இன்வேலிடுங்கிறாங்க. இன்றைக்கும் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்வேலிடு அப்படிங்கிறாங்க. அதுதான். ஆனால் அலிலியான் என்ன சொல்கிறாங்க, என்னுடைய தேர்வு வேலிடு. இன்றைக்கி இவர் பேசினார் இல்லையா, நம்ம இவர் two point O seventy two எழுபத்தி ரெண்டு கூட்ட தேர்வோட டூ பாயிண்ட் ஓ வெர்ஷன் இப்போ வந்துச்சு இல்லை, ரிலீஸ் ஆச்சு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதில் வந்து பேசினார்ல, அலியுடைய தேர்வே செல்ல சுபஹானல்லாஹ். இது மாதிரி பேசுங்க, அதெல்லாம் பேசினா நமக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், எளிமையாக மக்கள் அப்போ தானே உணருவாங்க. இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வஸ்வாஸ் இருந்துச்சு இல்லை, இப்போ வந்து தூத்கா தூத் பானிகா பானி ஆயிருச்சுல்ல. யார் என்ன ஸ்டாண்டுங்கிறது தெளிவாக தெளிவாக வெளிப்படுத்துகிறாங்க. நாசிபியத்துன்னா என்ன, எது நாசிபியத்துன்னு அதோ சொல்கிறாங்களா. இவங்க என்ன சொல்கிறாங்க, சலஃபுகள் நாங்கள் ரொம்ப அஹ்லபைத்துடைய நேசர்கள் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பயான்கள் நான் பார்த்துருக்கேன். ஒரு வந்து வே ஆஃப் பேரடைஸ்னு ஒரு ஒரு பயானு, அதில் ஒரு பையன் ஒரு கண்ணாடி போட்டு ஒரு பையன் பேசுவான். அந்த பயானில் அவன் சொல்லுவான், இன்றைக்கி நம்ம வருத்தத்துடன் சில விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம குடும்பங்களில் கூட அலின்னு பேர், ஹசன்னு பேர், ஹுசேன்னு பேர் நம்ம குழந்தைகளை வச்சுருக்கோம். நம்ம பார்த்தா குழந்தைகளை பார்க்குறோம், ஒரு வீட்டில் போகிறேன் குழந்தைகளை பார்க்குறோம், பெரிய பையன் பேர் ஹசனு, சின்ன பையன் பேர் ஹுசேனு. ஸ்டஃப் என்ன எப்படி இருக்குது பாருங்கள், ஷியாக்களுடைய தாக்கம் அப்படின்னு. உங்களுக்கு என்ன தாக்கம், உங்களுக்குள்ளே என்ன தாக்கம் இருக்கு? பக்கத்துலேயே பக்கத்து கைக்கே ஜோசியம் பார்த்து பார்த்து உங்கள் கைக்கு ஜோசியமே பார்க்காம விட்டீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்குன்ட்டு. இப்போ உங்கள் முன்னாடி ஒரு கொல குழந்தை அலின்னு பேர் வச்சுட்டு இருந்தால் உங்கள் உலகம் மலருமா சுருங்குமா? இப்போ அலியை மூமினை தவிர யாரும் நேசிக்க மாட்டார், முனாஃபிக்கை தவிர யாரும் வெறுக்க மாட்டாருங்க. இது என்ன பண்பு இது, புரியுதா இல்லையா? அதனால தான் வந்து என்னங்கிறாங்க வரலாற்றில், வரலாற்றில் முஆவியான்னு பேரே இல்லை. இப்போ வரலாற்றில் யாருக்கும் சஹாபாக்கள் மேலே நேசமே இல்லையா? ஏன் வைக்கல பேர்? பெரிய பெரிய ஆளுமைகள் யாராவது பேர் வச்சதா காட்டுங்க. புகாரி இமாம் தன்னுடைய மகனுக்கு பேர் வச்சாரு, திர்மிதி இமாமுடைய மகன், தன்னுடைய மகனுக்கு பேர் எல்லாம் ஏலபைத்துடைய பேர் தான் வச்சுருக்காங்க. திர்மிதி இமாமுடைய பேரை எடுத்தீங்கன்னா அவர் ஏலபைத்துடைய பேர் தான். அதெல்லாமே அதெல்லாம் வரும். எல்லாம் அலி அலி அலி, ஹசன் ஹுசைன், இதுதான் பேரே வரும். யாரும் வந்து அதிகமாக காட்டுவாங்க, ஏதோ ஒன்று எடுத்துட்டு வாங்க, இருக்கும்ல ஏதோ ஒன்று ரெண்டு, அதில் வந்து காமிச்சு பாருங்க. இவர் வச்சு ஒரு லிஸ்ட்டு போடுங்க, அஹ்லபைத்துடைய பேரை வச்ச முன்னோர்கள், உமையாக்களுடைய பேரை வச்ச முன்னோர்கள் காட்டுங்க, லிஸ்ட்டு காட்டுங்க என்ன வரும்ன்ட்டு. இப்போ வச்சுருக்காங்க அவர் பேர் யார், முஜாஹித் இப்னு ரசீன்னு தன்னுடைய குழந்தைக்கு முஆவியான்னு பேர் வச்சிருக்காரு. வைக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் சொல்கிறல. இப்போ தான் அவர் உருவாக்குறார், வைங்க, அதெல்லாம் நமக்கு நம்ம வேணான்லாம் சொல்லலை. அந்த பேர் வைக்க வேணாம், ஹராமான பேராது இல்லை, வைங்க. அது அதை அதெல்லாம் நான் முக்லிஸாக பார்க்குறேன் அவரை. ஏன்னா அவர் வந்து ஒரு ப்ராபகண்டாவுக்கோ அதுக்கோ பேர், அவர் ஹக்குன்னு நம்புறாரு, அவர் பக்கம் சத்தியம் இருக்க போய் தான் பேரை வச்சிருக்கிறார். நான் ஹக்குன்னு நம்புறேன் அதில் பயத்தோட. ஆனால் என் பையனுக்கு நான் ஹுசேன்னு பேர் வச்சிருக்கேன், புரியுங்களா? நீங்கள் அவர் வந்து அபு ஹுசேன் அபு முஆவியான்னு வச்சிருக்கேன், நான் அபு ஹுசேன்னு பேரை வச்சிருக்கேன். நான் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது கரெக்டாக அப்படி இருக்கட்டும். ஆனால் பொதுவாகவே எடுத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணி இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராபகண்டா அலிலியானுக்கு எதிராக ப்ராபகண்டா உமர்லியான காலத்திலேயே இவங்களுக்கு என்ன போ மைண்ட் செட் வந்திருக்குன்னா, இந்த ஃபேமிலிக்கு ஒரு தடவை போயிருச்சுன்னா வெளியே வராது. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு அப்புறம் யாரையாவது மாற்றி மாற்றி ஓட்டுனாலே அந்த ஃபேமிலிக்கு போயிடும். அதுக்கப்புறம் கயாமத் நாள் வரைக்கும் வர முடியாது. ஆனால் அந்த ஃபேமிலிக்கு அல்லாஹ் அல்லாஹ் என்ன பண்ண, உங்கள் கிளைமேக்ஸ் எங்கே வச்சிருக்கான், நீங்கள் விரும்புனாலோ விரும்பாட்டியோ என்ன கிளைமேக்ஸ் இவர்ட்டு. ஏன் இவரை மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க யார்? அவர் இப்ராஹிம் நபியுடைய வாக்குறுதி. அவங்க யார்? இப்ராஹிம் நபி அல்லாஹ் சொன்னாலும் உன்னை மனித குலத்திற்கு தலைமையாக போறேன். மனித குலத்துக்கே தலைமை தாங்கக்கூடிய லெவலுக்கு இன்னைக்கு தான் உலகம் வளர்ந்துருக்கு. அதுக்கு இப்ராஹிம் நபியுடைய சுன்னத்து, இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறணும். அவருடைய ரத்தத்திலிருந்து ஒருத்தர் வரணும். அவருடைய ரத்தம் ரசூலுடைய ரத்தம் ஒன்று. அங்கிருந்து கம்ப்ளீட் கொண்டு அந்த ஸ்டார்டிங் இப்ராஹிம் நபி, எண்டிங் மஹதி அலைஹிஸ்ஸலாம், அப்படி நடுவில் வச்சாங்களா அப்போ உங்களுக்கு? அதனால் ரசூலா.